ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் வந்து நான் என்னை பற்றி வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து இப்போ போடுறதில்லப்பா, எப்போவோ போட்டிருக்கணும். ஏன்னா நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணல. அது ஸ்டார்ட் பண்ண புதுசெல்லாம் வந்து நான் வந்து தொடர்ந்து வீடியோ போடுவேன்ப்பா. ஒரு நாளைக்கு 2-3 ஷார்ட்ஸ் வீடியோ, ஒரு லாங் வீடியோ, இந்த மாதிரிலாம் நிறைய வீடியோ போடுவேன். அப்போ நிறைய பேர் என் வீடியோ பார்ப்பாங்க, நிறைய கமெண்ட்ஸ்லாம் வரும். அப்போ வந்து எல்லோரும் கேட்குறது உங்கள் பேர் என்ன, உங்கள் ஊர், உங்கள் வயசுலாம் கூட கேட்பாங்க தெரியுமா? உங்களோட வயசு என்னங்க, உங்கள் ஹஸ்பண்ட் எங்கே, நீங்கள் ஃபாரினுக்கு வந்திருக்கீங்க, இந்த மாதிரிலாம் நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து அதிகமாக நிறைய பேர் நான் ரிப்ளை பண்ணதில்லை. அது எல்லாமே ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருப்பேனா, அதுக்கு நாள் வரவே இல்லை. இப்போ தான் அதுக்கு வந்து டைம் கிடச்சிருக்கு. பெருசாக என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னா அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நார்மல் ஒரு கிராமத்து பொண்ணு, ஒரு லைஃப் தான். அதை வந்து நான் வந்து ஒரு விஷயமா நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் வந்து யூடியூப்பை பற்றி இது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக ஒரு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். நான் என்னோடய ஊர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைப்பா, திருவண்ணாமலை மாவட்டம். ஆனால் அங்கேருந்து ஒரு குட்டி கிராமம், திருவண்ணாமலை பஸ் ஸ்டாப்பில் இறங்கி, திருவண்ணாமலைனாவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் சரிங்களா? ஆனால் அந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கி அங்கேருந்து நாங்கள் ஒரு பஸ்ஸு பிடிச்சி எங்களோட கிராமத்துக்கு போனோம். ஒரு குட்டி கிராமம் எங்கள் கிராமம். அங்கே நாங்கள் பஸ் பிடிச்சி போனோம். அந்த கிராமத்து உள்ளேயும் நாங்கள் இருந்தோமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அந்த கிராமத்தில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் வந்து எங்களோட எங்கள் கொல்லி இருக்குது. நாங்கள் வந்து எப்படின்னா பரம்பரை பரம்பரை விவசாயம் தான் எங்களுக்கு சரிங்களா? எங்கள் தாத்தா, அவங்க தாத்தா, அவங்க எல்லாமே வந்து நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம் மட்டும். விவசாயம் தவிர எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அது லாபம் வந்தாலும் சரி, நஷ்டம் வந்தாலும் சரி, எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் விவசாயம். அங்கே தான் வந்து நாங்கள் வந்து இருந்தது. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே எங்கள் கொல்லையில் அங்கேயே தான், அங்கேயே வீடு இருக்கும். எங்களுக்கு மட்டும் இல்லை, நாங்கள் பெரியப்பா, சித்தப்பா, அத்தை, எங்கள் எல்லாருக்குமே வந்து எப்படின்னா பெருசாக ஒரு மெத்தை வீடு நீட்டாக ரைனாக கட்டியிருப்பாங்க சரிங்களா? எல்லாருமே நாங்கள் எங்கள் ஃபேமிலி எல்லாமே இருந்தது அங்கே தான். எங்கள் கிராமத்துள்ள வரோம் அப்படின்னா எதுக்காக வருவோம்னா கடைக்கு போகிறதுக்கு, இல்லை ஊரில் ஏதாவது ஒரு கோயில் திருவிழா அப்படின்னா மட்டும்தான் அந்த கிராமத்துள்ள வருவோம். மற்றபடி இருக்கிறது எல்லாமே எங்கள் கொல்லியிலே தான். எங்கள் லைஃபே எங்கள் கொல்லியில தான். எனக்கு வந்து என்னென்னா நான், எங்கள் அக்கா, அப்பா, அம்மா, நாங்கள் 4 பேர் எங்கள் ஃபேமிலியில். 4 பேரில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து நான் பார்த்ததே கிடையாது சரிங்களா? இவருக்கு மொத்தமாக எங்கள் ஃபேமிலி 4 பேர், அதில் ஒருத்தர் நான் பார்த்ததே கிடையாது. யாருன்னா எங்கள் அப்பா தான். எப்படின்னா எனக்கு ஒரு 2 வயசாக இருக்கும்னு சொல்லி நினச்சிக்கோங்க. 2 வயசாக இருக்கும்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு 2 வயசு இருக்கும். எங்கள் அக்காவுக்கு எனக்கு எங்கள் அக்காவுக்கு ஒரு வருஷம் தான் டிஃப்ரெண்ட்டு. நாங்கள் ரொம்ப சின்ன சின்ன பசங்க. எனக்கு வந்து எங்கள் அப்பானா வந்து எனக்கு தெரியவே தெரியாது. எங்கள் அப்பா அப்பா அப்படின்ற வார்த்தை மட்டும் தான் தெரியும். மற்றபடி அப்பானா எப்படின்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நாங்கள் அதாவது 2 வயசு அப்படி இருக்கும்போதே அப்பா வந்து இறந்துட்டாங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லாமல் ரொம்ப சின்ன வயசுலேயே அப்பா வந்து இறந்துட்டாங்க.
எங்கள் அப்பா வந்து நான் எப்படி எனக்கு தெரியும்னா ஃபோட்டோ. எங்கள் அப்பா அது மொத்தமாகவே இருக்கிறது ரெண்டே ரெண்டு ஃபோட்டோ தான். ஒரு ஃபோட்டோ வந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மா கல்யாணம் பண்ணும்போது ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அதில் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, எங்கள் அப்பா வந்து ஒரு சின்ன பையன் மாதிரி இருப்பாங்க. இப்போ வந்து நமக்கு நம்ம அப்பானா எப்படி இருப்பாங்க, அப்பா அப்படி தெரியும்ல, அந்த மாதிரிலாம் இருக்காது அந்த ஃபோட்டோ பார்த்தா. யார் எனக்கு வந்து ஒரு வேளை எனக்கு ஒரு அண்ணா இருந்தால் எப்படி இருப்பாங்க, என்னோடய அண்ணா இருந்தால் எப்படி இருப்பாங்க, எனக்கு தம்பி, எனக்கு ஒரு அண்ணா தம்பி இருந்தால் எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு பேஸ் கட் இருக்கும். ஒரு அப்பா மாதிரி ஒரு தாடி மீசை அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அப்படியே சின்ன பையன் மாதிரி அப்படி இருப்பாங்க எங்கள் அப்பா. அந்த ஒரு ஃபோட்டோ தான் நாங்கள் பார்த்தது அந்த ஒரு ஃபோட்டோ. இன்னொரு ஃபோட்டோ வந்து எப்போ பார்த்தேன்னா, ஒரு ஃபோட்டோ வந்து தாடி எதுவுமே இருக்காது, ஒரு சின்ன பையன் ஃபேஸ் இருக்குதா. இன்னொரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துலலாம் வந்து ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்கன்னா அவங்க ஃபோட்டோ பிடிச்சி வைப்பாங்களாம். நிறைய பேர் அந்த மாதிரி எங்கள் ஊர் சைடு, எங்கள் கிராமத்து சைடு அந்த மாதிரி நிறைய பேர் பிடிச்சி வச்சுருக்காங்க. இறந்துட்டு மாலைலாம் போட்டிருப்பாங்கப்பா, கட்டில் போட்டு மாலைலாம் போட்டிருக்காங்க. அப்போ வந்து எங்கள் அப்பா எங்கள் தாத்தா பாட்டி வந்து நின்றுன்னு இருக்காங்க, எங்கள் அக்கா உக்கான்னு இருக்கா. ஒரு ஃபோட்டோ. அந்த ஒரு ஃபோட்டோவில் எங்கள் அப்பா எப்படி தெரியுமா இருப்பாங்க, அடையாளமே தெரியாது. இந்த சைடு பார்த்தா சின்ன பையன் மாதிரி இருப்பாங்க, இந்த சைடு பார்த்தா அப்படியே தாடி மீசை அதெல்லாம் வச்சு பார்க்குறதுக்கே ஒரு இதுவாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ பிடிச்சி வச்சுருக்காங்க. அந்த ரெண்டு எங்கள் வீட்டில் இருக்கிறதே எங்கள் அப்பா ஞாபகமாக அந்த ரெண்டே ரெண்டு ஃபோட்டோ தான். அந்த ஃபோட்டோ பார்த்தா கூட எனக்கு எதுவுமே தெரியாதுப்பா. ஒரு ஃபீலோ ஒரு அப்பான்ற ஒரு இது எதுவுமே எனக்கு தெரியாது. அப்பா பாசம் என்னன்னே தெரியாமல் வளர்ந்த பொண்ணு தான் நான், எங்கள் அக்கா எல்லாம். நாங்கள் மொத்தம் 4 பேர். அதில் ஒருத்தர் நாங்கள் பார்த்ததே இல்லை. நாங்கள் எங்கள் அம்மா, எங்கள் உலகம்லாம் எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, நான், நாங்கள் இதுதான் எங்களோட மொத்த உலகமே இதுதான், சரிங்களா? ஆனால் அப்பா இல்லாதது நான் சொல்கிறேன் நிஜமாக ரொம்ப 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 கஷ்டம். இப்போ வந்து அப்பா இருந்து கொஞ்ச நாள் நம்ம கூட இருந்து இறந்துட்டாங்கன்னா கூட அட்லீஸ்ட் அவங்க கூட இருந்த ஒரு மெமரிஸ் இருக்கும்ல, அதை வச்சே நம்ம கொஞ்ச நாள் வாழ்ந்துக்கலாம், சரிங்களா? இல்லை எங்கள் அப்பா வந்து குடிகாரன், ரொம்ப சண்டை அடிப்பான் அப்படின்ற ஒரு அப்பாக்கள் இருந்தால் கூட வெறுப்பாச்சும் இருக்கும். ஐயோ இவங்க இப்படிலாம் இப்படிப்பட்ட அப்பா நமக்கு இருக்கவே தேவையில்ல அப்படின்னு ஒரு வெறுப்போடையாச்சும் வாழலாம். வெறுப்பும் இல்லை, பாசமும் இல்லை, உணர்வும் இல்லை, எதுவுமே இல்லை. அப்பா அப்படின்ற வார்த்தை தவிர வேறு எதுவுமே இல்லை. அந்த மாதிரி தான் நாங்கள் வளர்ந்தது. எங்கள் அம்மா, எங்கள் கொல்லி, நாங்கள் இதுதான். நாங்கள் படித்தது பார்த்திங்கன்னா பக்கத்தில் எங்கள் கிராமத்தில் நாங்கள் போய் படிக்கல, எங்கள் பக்கத்து கிராமம். ஏன்னா எங்கள் கொல்லி வந்து நடுவில் இருக்கும். இந்த சைடு பார்த்தா எங்கள் ஊர், இந்த சைடு பக்கத்து ஊர். அப்படி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த பக்கத்து ஊர் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப கொஞ்சம் கிட்டே எங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறது. அதனால் நாங்கள் ஒன்றாவதுலேருந்தே நான், அக்கா, எங்கள் அத்தை பசங்க, எங்கள் சித்தப்பா, எங்கள் ஃபேமிலியில் எங்கள் வகரால இருக்காங்கல்ல, நாங்கள் எல்லாருமே வந்து எங்கள் பக்கத்து ஊரில், எங்களோட சொந்த ஊரில் படிக்கல, பக்கத்து ஊரில் தான் போயிட்டு படித்தோம். எங்கள் உலகம் எப்படி இருந்துச்சுன்னா, கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் இது எப்படின்னா, காலையில் எழுந்திரிப்போம், எங்கள் கொல்லியில் இருப்போம், எங்கள் கொல்லியில் போய் சுற்றி பார்க்குவோம், இலந்த பழம் பொறுக்குவோம், அப்புறம் வந்து விளையாடுவோம். எங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் அதிகமாக யாருமே இருக்க மாட்டாங்கப்பா. எங்களுக்கு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் எங்களுக்குள்ளே, நான், அக்கா, எங்கள் அத்தை பசங்க, சித்தப்பா பசங்க, இப்படி ஒரு உலகம் இதே தான் எங்களுக்கு. மற்றபடி ஃப்ரெண்ட்ஸு, ஊர் எப்படி இருக்கும் அதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. எங்கள் கொல்லி, நாங்கள், சந்தோஷமாக இருக்கும். மாடு, ஆடு, கோழி அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி லைஃப்பில் தான் நான் வந்து கல்யாணம் பண்ணுற வரைக்கும் நான் அப்படி ஒரு லைஃப்பில் தான் வாழ்ந்தேன். ஸ்கூலுக்கு போவேன், வருவேன். எங்கள் அக்கா கிட்ட அப்பப்போ சண்டை அடிச்சுக்குவேன். சண்டை அடிச்சுனாலும் நானும் எங்கள் அக்காவும் தான், சிரித்தாலும் நானும் எங்கள் அக்காவும் தான், அழுதாலும் நானும் எங்கள் அக்காவும் தான். எங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது. ஆனால் கஷ்டப்பட்டு வளர்ந்தோமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையவே கிடையாது. நாங்கள் வந்து கஷ்டம்னா என்னென்னே தெரியாமல் நாங்கள் வளர்ந்தோம். ஏன்னா எங்கள் கொல்லையில் விவசாயம் பண்ணுவோமா, விவசாயம் பண்ணிவிட்டு அதில் வர்றது வந்து நாங்கள் வச்சு சாப்பிடுவோம். இது அப்பா இல்லை அப்படின்னு நாங்கள் கஷ்டப்பட்டு வளர்ந்தோமான்னு கேட்டால், நான் அப்பா இல்லை நான் எப்போ நான் உணர்ந்தேன் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஆனால் நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணின்னு போகிற வரைக்கும் அப்பா இல்லையே அப்படின்னு ஒரு நாள் கூட அழுததே கிடையாது. அதே மாதிரி ட்ரெஸ் இல்லை, சாப்பாடு இல்லை, அது இல்லை, இது இல்லை, எதுக்குமே நாங்கள் ஃபீல் பண்ணதே கிடையாது. ஏன்னா நாங்கள் விவசாயம் நல்லா பண்ணுறோம். விவசாயம் பண்ணுற இது வச்சு நாங்கள் வாழ்ந்துன்னு இருந்தோம். அப்புறம் என்னோடய தாத்தா பாட்டி, அதாவது எங்கள் அப்பாவோடைய எங்கள் அம்மாவோடைய அப்பா, எங்கள் அப்பாவோடைய அப்பா அம்மா தான் எங்களுக்கு சொத்தெல்லாம் கொடுத்து வீடெல்லாம் கொடுத்தது. அந்த அளவுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. இந்த சைடு எங்கள் அம்மாவோடைய அப்பா அம்மா வந்து எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டு. எங்களுக்கு வந்து ஏதாச்சும் இல்லைன்னா எங்களுக்கு கொடுக்குறது, எங்களை பார்த்துக்கிறது, எல்லா வகையிலுமே வந்து இந்த சைடு சப்போர்ட்டு, இந்த சைடும் ஓகே தான், எந்த பிரச்சனையும் இல்லை. இப்படி தான் கல்யாணம் பண்ணுற வரைக்கும் வளர்ந்தோமே. அதுக்கப்புறம் எப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் லைஃப் எப்படி மாறிச்சு, எந்த வயசில் ஃபஸ்ட்டு நான் அதை சொல்கிறேன், எந்த வயசில் நான் கல்யாணம் பண்ணேன், இது எல்லாமே வந்து அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதுதான் எங்களோட வாழ்க்கை. இது வந்து நான் எங்கள் கொல்லையிலேருந்து வீடியோ போட்டிருந்தா இன்னும் பார்க்கறதுக்கு செம்மையாக இருந்திருக்கும். இதுதான் எங்கள் வீடு அப்படிலாம் சொல்லி தான் நல்லா இருந்திருக்கும். கண்டிப்பாக நான் ஊருக்கு போயிட்டேன்னா எங்களோட இடம் எல்லாமே வந்து நான் உங்க கூட காமிக்கிறேன், உங்க கூட ஷேர் பண்ணுறேன். கல்யாணத்து வரைக்கும் நான் வந்து கஷ்டப்படவே இல்லை, ஹாப்பியாக இருந்தேன். இதுதான் என்னோடய லைஃப். அதுக்கப்புறம் எப்படி மாறுச்சுன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, பாய். கண்டிப்பாக என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள்.